இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய திருவழிபாடானது நம்முடைய ஆன்மாவை காத்து கொள்வதற்கு அழைப்பு விடுகின்றது. பல வேளைகளில் நாம் இந்த உலகில் அன்றாடம் பரபரப்பாக பல்வேறு வேலைகளை பற்றியும் பல்வேறு செயல்பாடுகளை பற்றியும் சிந்தித்து கொண்டிருப்போம். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து விண்ணக வாழ்வை பற்றியும் கடவுளுடைய இறை அரசை பற்றியும் சிந்திப்பதற்கு இன்றைய வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன. இந்த உலகத்தில் நான் வாழ வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைத்த யாரும் நிலைத்து வாழ முடியவில்லை. காரணம், ஒரு நாள் நமக்கு முடிவு உண்டு. ஆனால் அந்த முடிவுக்கு முன்பாக நம்முடைய வாழ்வு எவ்வாறு அமைகிறது என்பதில்தான் நம்முடைய வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. இதோ இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நோவாவின் காலத்தில் அழிவு வந்ததை பற்றியும் சோதோம் கொமோரா அழிந்ததை பற்றியும் நற்செய்தி வாசகத்தில் ஏன் இயேசு நமக்கு நினைவு கூறுகிறார் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்மையெல்லாம் பயமுறுத்துகிறாரா இயேசு என்ற கேள்வி கூட எழலாம். உண்மையில் இயேசு நம்மை பயமுறுத்தவில்லை. நாம் நிலை வாழ்வு பெறுவதற்காக இன்றைய உலகில் நாம் கடவுளை எந்த அளவிற்கு உணர்ந்து அதற்கேற்ப வாழ்கிறோம். கடவுளை நான் வழிபடுகிறேன் என்று சொல்கிற நாம் கடவுளுடைய கட்டளைகளையும் அவரது திரு நியமங்களையும் கடைபிடிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். பத்து கட்டளை, எல்லாத்துக்கும் பத்து கட்டளை தெரியுமா? தெரியுமா? ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும், பெரியவங்களுக்கும் தெரியும், கொஞ்சம் மறந்துருப்பீங்க. இந்த பத்து கட்டளைகளில் முதல் மூன்று கட்டளையானது நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை குறிக்கிறது. மற்ற ஏழு கட்டளைகள் நமக்கும் பிறருக்கும் உள்ள உறவு உறவை பற்றி கூறுகிறது. இந்த இறை உறவிலும் பிறர் உறவிலும் நாம் நிலைத்திருந்து நம்முடைய வாழ்வை செலுத்தினால் நாமும் இறுதி நாளில், தீர்ப்பு நாளில் கடவுளை முகமுகமாக தரிசிப்போம், அவரை ஆராதிப்போம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடவுள் கொடுக்கின்ற அந்த திரு நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடிக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். சிந்தித்து பார்த்தவர்களாய் இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.